ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மற்றவர்கள் மீது பழி சொல்லும் முன் யோசிக்க வேண்டும். பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். இந்து தர்மத்தின் முக்கிய விஷயமாக இந்த கர்மா கருதப்படுகிறது. ஒருவர் திடீரென உயர்வது தாழ்வது அவரின் கர்மாவின் அடிப்படையில் நிகழலாம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். நம் வாழ்க்கையில் நிகழ்வதற்கு நாமே பொறுப்பு என்று உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதே. ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. நாம் நடத்துவதை நமது சிந்தனையும் செயலும் பிரதிபலிக்க வேண்டும். நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். கர்ம வினையை நீக்கும் மந்திரம். மந்திரங்களில் எல்லாம் தலையணை மந்திரமாக விளங்குவது காயத்ரி மந்திரமாக பார்க்கப்படுகின்றது. ஓம் பூர்வ ஸ்வாஹா தத்ச விதுரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாது. இந்த மந்திரம் சர்வரோக நிவாரணி மற்றும் சர்வத்துக்காக பரிவாரணி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எந்த ஒரு நோயையும் துக்கத்தையும் போக்கும் சக்தி வாய்ந்ததாக காயத்ரி மந்திரம் விளங்குகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.